உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் கம் கணபதேய நமக என்ற கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லி எல்லா விதமான நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள். ஜோதிடத்திலே புலமை பெற்று வருகின்ற எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி உடையவர். கவர்ச்சியாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். இப்படிப்பட்ட கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உடையவர்கள் தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அவர்களுடைய விரிவான இந்த அக்டோபர் மாத பலாபலனை இப்பொழுது நாம் பார்க்கலாம். வீண் அலைச்சல் உண்டாகும். அதே வேளையில் அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். சகோதரர்கள் தகப்பனார்கள் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் நீங்கும். பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கடன் கொடுக்கும் போது கவனம் தேவை. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவருடையும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாய் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். சக ஊழியர்களும் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீர்கள். அலுவலக விவகாரங்கள் சாமர்த்தியமாய் நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். மேலிடத்தில் மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள். குறிப்பாக பெண்கள் சமையல் செய்யும் போது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களின் திறமை பளிச்சிடும். அரசியல்வாதிகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பாடங்களை கவனமாய் படிப்பது நல்லது. உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்கள் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பொருட்கள் திருடு போகலாம். ஜாக்கிரதை. ஞாபக சக்தியை இழக்காமல் இருப்பதற்கு மனதை சஞ்சலத்தில் ஆழ்த்தக்கூடாது. பயிற்சினால் அது சாத்தியமாகும். கலைத்துறையினருக்கு ஓரளவு நன்மை வந்து சேரும். ஓரளவு சோதனைகளும் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் செலவுகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்பு நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது நல்லது. வேலையில் இருந்த பலு கொஞ்சம் கொஞ்சமாய் குறையும். அதில் இருந்த வந்த சுணக்க நிலையும் மாறும். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து காத்திருப்போர் நல்ல செய்தி வந்து சேரும். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பிள்ளைகள் வழியிலே கவனம் தேவை. வெளிநாட்டிலே வசிப்பவர்கள் நாடு திரும்பி இங்கே தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். எதிரிகளை தொந்தரவு இருக்கும், இடம் தெரியாமல் மறையும். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்களை பெறுவதற்கான ஆன்மீக வழிபாடுகளும் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்களும் என்னென்ன? ஐயப்பனை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரியங்கள் நன்மைகள் உண்டாகும், செல்வம் சேரும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 8, 9. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் 17, 18. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 8, 4 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு நிலையிலே அது தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஜோதிடத்தை இலவசமாக கற்று ஜோதிட ரகசியங்களை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை பெற்றுத் தருகின்ற பகுதியும் இதுதான். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாவொன்றும் அறியோம் பராபரம் என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.